என்ன உனக்கு தன்மானம்? எப்ப பாரு ஆபீஸ் அடிச்சிட்டோம், ஆபீஸ் அடிச்சிட்டோம், ஆபீஸ் அடிச்சிட்டோம்னு சொன்னா, நான் இன்னைக்கு ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. அந்த ஆபீஸை போய் ஆபீஸில் நுழையும் பொழுது நானும் இருந்தேன். என்னையும் அதில் அக்யூஸ்ட் பண்ணியிருக்காங்க இந்த கவர்மெண்ட்டு. கவலை இல்லை, பரவாயில்ல, ஒன்றும் தொந்தரவு இல்லை. ஆனால் இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு, அன்னைக்கு நடந்ததை 15 நாள் உள்ள குத்தாட்டம் போட்டுக்கிட்டு தண்ணி பாட்டிலுங்க மூட்டை மூட்டையாக கட்டி வெளியில் கார்பரேஷனுக்கு போயிருக்கு. உள்ள தலைமை கழகத்தில் தண்ணி அடிச்சுட்டு உள்ள குத்தாட்டம் போட்டுக்கிட்டு பொம்பளைங்களோட, மன்னிக்கணும் இவங்க வேற இருக்காங்க. அதனால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கி 15 நாட்கள் அங்கே இருக்கின்ற அடியாட்களை வைத்துக்கொண்டு 5-6 மாவட்ட செயலாளருக்கு இதே தொழில். அதுக்கு பின்னாடி அண்ணா அங்கே போகவே இல்லை, கண்டிச்சார் OPS அப்போ இருக்கும்பொழுது ஒருங்கிணைப்பாளராக. அதுக்கு பின்னாடி தான் நாங்கள் உள்ளே போகிறோம். கட்சியினுடைய தலைவர் சீஃப் ஒருங்கிணைப்பாளர் OPS அண்ணன். அப்போ அவருடைய ரூமை பூட்டி கேட்டை பூட்டி உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றது என்ன தன்மானம்? அவர் தானே சீஃபு. அதுக்கு பின்னாடி நாங்கள் உள்ளே போகிறோம், கீயும் கிடையாது, கேட் கீயும் கிடையாது, வாசல்படி கீயும் கிடையாது. அவரோட, நான் என்ன சொல்றேன், அவருடைய அலுவலகம், அவர்தான் ஒருங்கிணைப்பாளர். அதை பூட்டுற அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தா? பூட்டி ஏன் எடுத்துட்டு போனீங்க? அதனால தான் டோரை உடைச்சோம். நானே சொல்றேன், இந்த மெயின் டோரை உடைச்சு அவர் டோரை மாத்திரம் உடைச்சே உள்ளே போனமே தவிர வேற எந்த தவறும் அங்கே நடக்கலை. டாக்குமெண்ட்ஸ் அல்லதை எடுத்தோம், அது தேவையில்லைன்னு திருப்பி கொடுத்தாச்சு. இதுதான் நடந்தது. எப்போ பார் அந்த தலைமை கழகத்தை தெய்வத்தை எட்டி வைத்து விட்டார்கள், கதவை உடைத்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரைட்டு. அப்படின்னா நமக்கு எல்லாம் யார் தெய்வம்? நமக்கெல்லாம் யார் தெய்வம்? அம்மா தெய்வம், அம்மா தெய்வம். நான் என்ன கேட்குறேன், எல்லாரும் சேர்ந்து ஒரு ரெசல்யூஷனை பாஸ் பண்ண இல்லை. புரட்சி தலைவி அம்மா தான் பொதுச் செயலாளர், பேரறிஞர் அண்ணா அவர்கள் தந்தை பெரியாரை தலைவர் என்று சொன்னது போல, வரலாறு படைத்தது போல என்றுமே அம்மா தான் பொதுச் செயலாளர் ரெசல்யூஷனை பாஸ் பண்ணிட்டு அப்புறம் தாந்தோன்றித்தனமா நான் தான் பொதுச் செயலாளர்னு சொன்னாரு. இந்த தன்மானமிக்க எடப்பாடி என்ன புரட்டு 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 என்ன எங்க புரட்டுன்ற நான் புரட்சி, அந்த புரட்டு தமிழர் இருக்கிறாரு.
புரட்சி தமிழ்.
இப்போ தமிழ்னு கிட்ட விடுங்க நீங்க, புரட்டு புரட்டு தலைவனா என்ன சொல்லிட்டு இருக்கானுங்க அவரு. நான் கேட்குறேன், அப்ப எது கரெக்டு, எது நியாயம்? புரட்சி தலைவி நிரந்தர பொதுச்செயலாளர் ஒத்துக்க மாட்டேன். நீ காலுக்கடியில் போட்டு அம்மாவுடைய கொள்கையை மெரிச்சிட்டு, தலைவர் கொள்கையை மெரிச்சிட்டு இன்னைக்கு வந்து ஹெட் ஆபீஸ் வச்சுட்டாங்க, ஹெட் ஆபீஸ் வச்சுட்டாங்க, எதுவும் கிடைக்கல அவருக்கு. ஆகவே பேசிக் கொண்டிருக்கிறார்.